தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜனவரி பனிரெண்டில் புதிதாக பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் தொடங்கப்பட்டன. திண்டுக்கல், விருதுநகர், ராமநாதபுரம், அரியலூர், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரி, திருப்பூர், திருவள்ளூரில் புதிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இயங்கி வருகிறது. செயல்பட ஆரம்பித்து மூன்று ஆண்டுகளாகியும் ஒரு சில மருத்துவமனைகள் முறையாக சான்றிதழ் பெறவில்லை என்பது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. கட்டுமான பணிகள் துவங்க மாசுகட்டுப்பாட்டு வாரியத்தின் தடையில்லா சான்றிதழ், பணிகள் முடிவடைந்த பின் பொதுப்பணித்துறை ஆய்வு செய்து முழுமை பெற்றதற்கான சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அதேபோல தீத்தடுப்பு வசதிகள், தீயணைப்பு வாகனங்களின் மீட்பு பணிகளுக்கு தேவையான இடவசதிகள் வளாகத்தில் இருப்பதை ஆய்வு செய்த தடையில்லா சான்றிதழ் பெற வேண்டும். நகராட்சி, மாநகராட்சியால் கழிவுநீர் சுத்திகரிக்கப்பட்டு வெளியேற்றப்படுவதற்கான சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். இதில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் கட்டுமான பணிகளை செய்த நிறுவனம் முறையாக பணிகளை முடித்ததால் அனைத்து சான்றிதழ்களும் வழங்கப்பட்டுவிட்டன. ஆனால் மருத்துவமனைகளில் கட்டுமான பணிகளை செய்த ஒப்பந்த நிறுவனம் பணிகளை முறையாக முடிக்கவில்லை. இருப்பினும் பதினோரு அரசு மருத்துவமனைகளும் அவசர கதியில் திறக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டன. இந்த மருத்துவமனை கட்டடங்களை பொதுப்பணித்துறை ஆய்வு செய்து சான்றிதழ் வழங்கவில்லை. தீயணைப்பு, நகராட்சி, மாநகராட்சியால் வழங்கப்படும் எந்தவித சான்றிதழ்களும் இல்லாமல் மூன்று ஆண்டுகளாக பதினோரு புதிய அரசு மருத்துவமனைகளும் இயங்கி வருகின்றன. இதுகுறித்து தேசிய மருத்துவ ஆணையம் பல்வேறு ஆவணங்களை கேட்டபோதுதான் இந்த சான்றிதழ்கள் எதுவுமே பெறவில்லை என்பது தெரியவந்துள்ளது. இதையடுத்து மருத்துவமனை நிர்வாகங்கள் சார்பில் இப்போது அந்தந்த துறைகளில் தடையில்லா சான்றிதழ்கள் பெறும் முயற்சி நடந்து வருகிறது.